Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டினுடைய வரக்கூடிய வாரம் எப்படி இருக்கும், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் லெவல்ஸ்லாம் என்ன, எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் பையிங்கு, எந்த லெவல்ஸ் பிரேக் அவுட் பண்ணால் செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு வந்து நிஃப்டினுடைய டே கேண்டில் சார்ட்டு. நம்ம வந்து ப்ரீவியஸ் வீக்லேயே வந்து நம்ம வந்து சொல்லியிருந்தோம். ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,040 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸு, அதை பிரேக் பண்ணால் 21,140 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். அந்த லெவல்ஸ்லாம் வந்து பிரேக் அவுட் பண்ணி மார்க்கெட் அதனுடைய லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய 21,492 வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய லைஃப் டைம் ஹை வந்து லாஸ்ட் வீக் வந்து போயிருக்கு நம்மளுடைய நிஃப்டி. இதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது யூஎஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்க அன்சேஞ்ச் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸு. அதுவும் இல்லாமல் அடுத்தது, அதாவது இனிமேல் வரக்கூடிய, அதாவது 2024 வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கக்கூடிய சான்சஸும் இருக்குது. இனிமேல் வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.25% வந்து பார்த்தீங்கன்னா குறைக்கக்கூடிய சான்சஸ்லாம் இருக்குது அப்படின்னு முதலீட்டாளர்கள் மத்தியில் பார்த்தீங்கன்னா ஒரு டாக் போயிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் பேஸ் பண்ணி மார்க்கெட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புல் பேக்காக வந்து பார்த்தோம் அப்படின்னா மார்க்கெட் வந்து அப்சைடாகவே வந்துகிட்ருக்கு. இதனுடைய அப்சைடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரும் வாரங்களில் கண்டினியூஸ் ஆகுமா, இல்லை இங்கேருந்து மார்க்கெட் திரும்ப ரிவர்ஸ் ஆக ஒரு ப்ராஃபிட் புக்கிங்லாம் வருமா, இதெல்லாம் பற்றி நம்ம இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம ப்ரீவியஸ் வீக்கே நம்ம வந்து சொன்னோம், மார்க்கெட் வந்து ஒரு 200 பாயிண்ட் வந்து கரெக்ஷன் வரும். கரெக்ஷன் வந்துட்டு அங்கேருந்து மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆகி அதை திரும்ப மேலே போகிறது, அதாவது அந்த டேட்டா பேஸ் யூஎஸ்னுடைய டேட்டா வந்து பாசிட்டிவாக வந்தால் மார்க்கெட் திரும்ப வந்து மேலே போகும், நெகட்டிவாக வந்தால் மார்க்கெட் வந்து திரும்ப கீழே வரும் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். பட் டேட்டா வந்து பாசிட்டிவாக அமைஞ்சதுனால மார்க்கெட் வந்து அதனுடைய ஹையெல்லாம் பிரேக் பண்ணி திரும்ப வந்து ஒரு அப்சைடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா போய் 21,492 வரைக்கும் அதனுடைய இயர் ஹையில் வந்து மார்க்கெட் வந்து பார்த்திங்கன்னா நியரஸ்ட்டாக வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ முதலீட்டாளர்கள் மத்தியில் வந்து பார்த்தோம் அப்படின்னா திரும்ப இன்னும் மேலே போகுமா அப்படிங்கிறதுக்குள்ளே ஒரு தயக்கம் தான், இன்னும் எவ்வளோ பாயிண்ட் மேலே போகும் அப்படின்னு வந்து நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்மளுடைய மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா 2024 எலெக்ஷனை பேஸ் பண்ணி தான் நம்ம மார்க்கெட் அடுத்த மூமெண்ட் வந்து போயிட்டுருக்கு. அதாவது நம்மளுடைய எக்கனாமிக் அடுத்தது நம்மளுடைய ஆர்பிஐ கவர்னர் கூட ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து குறைக்கக்கூடிய சான்சஸும் இருக்குது. அதாவது ஜிடிபி வந்து பார்த்திங்க அப்படின்னா முன்பு இல்லாத அளவுக்கு இப்போ இந்தியாவினுடைய ஜிடிபி நல்ல ஒரு க்ரோத் ஆகிட்டுருக்கு. இந்த டைமில் வந்து அடுத்த டைம்ஸ் ஆர்பிஐ மீட்டில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால மார்க்கெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அப்சைட்லேயே வந்து போயிட்டுருக்கு. இந்த அப்சைடு வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னும் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 150 பாயிண்ட் மேலே போகிறதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. அதாவது எது வரைக்கும் மேலே போகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 21,580 இது வரைக்கும் போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அல்லது 21,620 வரைக்கும் நம்ம மார்க்கெட் வந்து மேலே போகும். இப்போ எஃப்ஐஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க கிட்டத்தட்ட வந்து நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமாக 20,000 கோடிக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 15 டேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பை பண்ணியிருக்கிறாங்க. 20,000 கோடிக்கு அவங்க வந்து எஃப்ஐஸ் வந்து பையிங்கில் தான் இப்போ இருக்காங்க. இப்போ வரக்கூடிய அதாவது டிசம்பர் மந்தினுடைய ஃபஸ்ட் ஹாஃப் வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஒரு அப் சைடில் வந்திருக்கு. டிசம்பர் மந்தினுடைய செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எஃப்ஐஸ் வந்து பார்த்தா 20 கோடி வந்து பை பண்ணியிருக்காங்க ஃபஸ்ட் ஹாஃபில். செகண்ட் ஹாஃபில் வந்து அவங்க செல் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்க வந்து பார்த்திங்க ஃபெஸ்டிவல் ஸ்டார்ட் ஆக போகுது. அதாவது கிறிஸ்மஸ் நியூ இயர்லாம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அவங்க ஒரு செல்லிங் பேனிக் ஆனது அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்ப ஒரு ரிவர்ஸ் ஆகும். திரும்ப ரிவர்ஸ் ஆனால் கீழே எது வரைக்கும் வரும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா கீழே எங்கே வந்து சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதாவது இந்த 19,800 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு, சாரி 20,800 வந்து ஒரு சப்போர்ட்டு, 20,800 வந்து ஒரு நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். 20,800 வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அந்த 20,800 பிரேக் பண்ணால் அதனுடைய அடுத்த சப்போர்ட் நம்ம எங்கே எடுத்துக்கலாம், அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹைன்னு சொல்லக்கூடிய 20,220 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு. இப்போதைக்கு மார்க்கெட்டுக்கு வரக்கூடிய வாரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது ரெண்டும் தான் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட் லெவல். இது ரெண்டும் வந்து ஒரு மேஜர் சப்போர்ட்டு. இப்போ இதில் வந்து ரெசிஸ்டன்ஸ் நம்ம வரக்கூடிய வாரங்களில் ரெசிஸ்டன்ஸ் எங்கே எடுத்துக்கலாம் அப்படின்னா 21,520 வந்து 520 சாரி 580 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அந்த லெவலை பிரேக் பண்ணால் அடுத்தது 540 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல் ஆக்ட் ஆகும். இது ரெண்டுமே வந்து பேங்க் நிஃப்டிக்கு வந்துக்கான மேலே அப்சைடுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஏன்னா இப்போ ஃபஸ்ட் ஹாஃப் டிசம்பருடைய ஃபஸ்ட் ஹாஃப் மார்க்கெட் ஒரே அப்சைடில் போனதுனால செகண்ட் ஹாஃப் வந்து மார்க்கெட் திரும்ப கீழே ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கு சான்சஸ் வந்து இருக்குது. கம்மிங் வீக்கில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ப்ராஃபிட் புக்கிங் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம இந்த இடத்துல வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு கேர்ஃபுல்லாக வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கான சான்சஸும் இருக்கணும். நம்ம செல்லிங்க்கு வந்து ஸ்டாப் லாஸ் எங்கே வச்சுக்கலாம், நம்ம நிஃப்டி வந்து செல்லிங்க்கு ஸ்டாப் லாஸ் எங்கே வச்சுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா 21 640 வந்து ஒரு ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கலாம். நம்ம 21,500ல் செல்லிங் போட்டோம் அப்படின்னா 21,600 வந்து நம்ம ஒரு ஸ்டாப் லாஸ் எடுத்துக்கலாம். கீழே சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா 20,800 வந்து ஒரு சப்போர்ட்டு, 21,000 வந்து ஒரு சப்போர்ட்டு, 21,000 வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சப்போர்ட் எடுக்கும். இதுதான் நிஃப்டி கம்மிங் வரக்கூடிய வாரங்களுக்கான நிஃப்டினுடைய லெவல்ஸ் வந்து இதுதான். இந்த லெவல்ஸை நம்ம எப்படி ஒர்க் ஆகுது என்ன நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Okay, bye, see you, take care.